இன்று நாம் நமது சூரிய குடும்பத்தின் வெளிப்புற விளிம்பில் மறைந்திருக்கும் என்று நம்பப்படும் ஒரு மர்மமான கோளை பற்றி பார்க்க போகிறோம். பல ஆண்டுகளாக விஞ்ஞானிகள் இதன் இருப்பை யூகித்து வந்த நிலையில் தற்போது இந்த சர்ச்சைக்குரிய கோளுக்கான புதிய சான்றுகள் கிடைத்துள்ளன. இந்த சான்றுகள் என்ன? பிளானட் நைன் உண்மையில் உள்ளதா? அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். நமது சூரிய குடும்பத்தில் நெப்டியூன் கோளுக்கு அப்பால் உள்ள கைப்பர் பெல்ட் பகுதியில் உள்ள சில சிறிய பனிக்கட்டி பொருட்களின் வினோதமான சுற்றுப்பாதைகளை ஆராய்ந்தபோது விஞ்ஞானிகள் ஒரு பெரிய கண்ணுக்கு தெரியாத கோளின் ஈர்ப்பு விசை இந்த ஒழுங்கற்ற இயக்கங்களுக்கு காரணமாக இருக்கலாம் என்று முதன் முதலில் யூகித்தார்கள். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் வானியலாளர்கள் மைக் பிரவுன் மற்றும் கான்ஸ்டான்டின் பாண்டிகன் ஆகியோர் இந்த ஒன்பதாவது கோளின் சாத்தியமான பண்புகள் மற்றும் சுற்றுப்பாதை குறித்து ஒரு முக்கியமான ஆய்வை வெளியிட்டார்கள். இந்த மர்மமான கிரகத்திற்கு பிளானட் நைன் என்று பெயர் வைத்தார்கள். இந்த பிளானட் நைனை நேரடியாக இதுவரை யாரும் பார்க்கவில்லை. ஆனால் அதன் இருப்பை மறைமுகமாக உணர்த்தும் சில சான்றுகள் இதற்கு முன்பு கிடைத்துள்ளன. கைப்பர் பெல்ட்டில் உள்ள சில தொலைதூர பொருட்களின் நீள்வட்டமான மற்றும் ஒருபுறமாக சாய்ந்த சுற்றுப்பாதைகள் ஒரு பெரிய கோளின் ஈர்ப்பு விசையால் அவை பாதிக்கப்படுவதை சுட்டிக்காட்டுகின்றன. இந்த பொருட்களின் சீரமைந்த சுற்றுப்பாதைகள் தற்செயலாக ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றார்கள். தற்போது தைவானில் உள்ள தேசிய சிங்ஹுவா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த வானியலாளர் ஜெரி லாங்ஃபான் தலைமையிலான ஒரு குழு பிளானட் நைனை தேடுவதில் ஒரு முக்கியமான முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டுகள் இடைவெளியில் எடுக்கப்பட்ட இரண்டு தொலைவு அகச்சிவப்பு வானியல் ஆய்வுகளின் காப்பகங்களை ஆராய்ந்துள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏவப்பட்ட I R A S, அதாவது infrared astronomy satellite, கிட்டத்தட்ட ஒரு வருடம் இந்த பிரபஞ்சத்தை ஆய்வு செய்து செயலிழக்கப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜப்பானிய விண்வெளி ஆய்வு மையம் AKARI என்ற மற்றொரு அகச்சிவப்பு வானியல் செயற்கைக்கோளை ஏவியது. ஃபேன் மற்றும் அவரது குழுவினர் I R A S தரவுதளத்தில் தோன்றிய பின்னர் AKARI ஆய்வு செய்த நேரத்தில் நகர்ந்ததாக தோன்றும் பொருட்களை தேடினார்கள். சுமார் எழுநூறு வானியல் அலகு தொலைவில் வானத்தில் இந்த நகர்வு மிகவும் சிறியதாக இருக்கும். நம்ப முடியாத வகையில் இந்த குழு I R A S மற்றும் AKARI ஆகிய இரண்டு ஆய்வுகளிலும் தோன்றிய ஒரு பொருளை கண்டுபிடித்துள்ளது. இது பிளானட் நைனாக இருக்கலாம் என்று அவர்கள் சந்தேகிக்கின்றார்கள். இந்த சாத்தியமான பிளானட் நைன் என்ற இந்த மர்மமான கிரகம் நேரடியாக காணப்படவில்லை என்றாலும் அதன் நகர்வு மற்றும் கைப்பர் பெல்ட் பொருட்களின் சுற்றுப்பாதை இடையூறுகளை வைத்து அதன் சாத்தியமான பண்புகளை விஞ்ஞானிகள் கணித்துள்ளார்கள். இது பூமியின் நிறையை விட சுமார் ஐந்து முதல் பத்து மடங்கு அதிக நிறை கொண்டதாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இதன் அளவு நெப்டியூனை விட சிறியதாக இருக்கலாம். இது சூரியனிலிருந்து மிக தொலைவில் நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது.
இது ஒரு சுற்றுப்பாதையை முடிக்க பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகலாம் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த பிளானட் நைனை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமாக இருப்பதற்கு முக்கிய காரணம் அது சூரியனிலிருந்து மிக தொலைவில் இருப்பதுதான். மேலும் அதன் பெரிய சுற்றுப்பாதை காரணமாக அது எங்கு இருக்கும் என்று தெளிவாக கணிப்பதும் சவாலானது. விஞ்ஞானிகள் தொடர்ந்து வானத்தின் பெரிய பகுதிகளை ஸ்கேன் செய்து வருகின்றார்கள். தற்போது இந்த பிளானட் நைனை கண்டுபிடிப்பதற்கான தேடல் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ரோபின் அப்சர்வேட்டரி போன்ற எதிர்கால அதிநவீன தொலைநோக்கிகள் வானத்தின் பெரிய பகுதிகளை ஆழமாக ஸ்கேன் செய்யும் திறன் கொண்டவை. ஒருவேளை இந்த பிளானட் நைனின் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டால் அது நமது சூரிய குடும்பத்தை பற்றிய நமது புரிதலை புரட்சிகரமாக மாற்றும். நமது சூரிய குடும்பம் நாம் எண்ணுவதை விட வித்தியாசமான கட்டமைப்புடன் இருக்கலாம். மேலும் கோள்கள் எவ்வாறு உருவாகின்றன மற்றும் பரிணாமம் அடைகின்றன என்பது பற்றிய புதிய நுண்ணறிவுகளை இது வழங்கக்கூடும் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். நமது சூரிய குடும்பத்தில் ஒரு பெரிய தொலைதூர கோள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் அது மற்ற நட்சத்திர அமைப்புகளிலும் இது போன்ற கோள்கள் இருக்கலாம் என்ற சாத்தியக்கூறுகளை அதிகரிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.